டெய்லியும் என்னடா குழம்பு செய்கிறதுன்னு யோசிச்சுட்டே இருப்பீங்க. ஆனால் இந்த ஒரு தொக்கு மட்டும் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா குழம்பு என்ன செய்கிறதுன்னு தெரியாதப்போ கூட இதை டக்குன்னு எடுத்து சாதத்தில் போட்டு விரவி சாப்பிட்டுக்கலாம். இது எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான பூண்டு தொக்கு. அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். நான் அரை கிலோன்ற மாதிரி பூண்டு எடுத்திருக்கேன். நம்ம ஊரில் கிடைக்கிற நாட்டு பூண்டாக இருந்தால் இன்னுமே நல்லாயிருக்கும். அதை பெருசாக இருக்கிறனால நான் ரெண்டாக கூட கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு உரித்து நல்லா கழுவி வச்சுக்கோங்க. இப்போ அது கூட நான் எலுமிச்சம்பழ சைஸ் புளியை சுடு தண்ணியில் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதில் கொட்டை இல்லாத மாதிரி பார்த்துட்டு இதை அப்படியே மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து ஒரு கிண்ணத்தில் வச்சுக்கோங்க. இப்போ அதே ஜாரில் இப்போ அரை கிலோ பூண்டை ஒரு இரு இரநூறு கிராம் மட்டும் தனியாக எடுத்து நைஸ் பேஸ்ட்டாக அதையும் அரைச்சிக்க போகிறோம். இந்த மாதிரி அரைக்கும் போது அது நல்லா ஒரு தொக்கு கன்சிஸ்டன்சியில் வரும். இந்த மாதிரி அரைச்சி இதையும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ செய்யறதுக்கு ஒரு பேனில் ஒரு நூறு எம்எல்ன்ற மாதிரி நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. இது கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், இதெல்லாம் நல்லா வெடித்து வந்ததும் இப்போ நம்ம பூண்டு வச்சுருக்கோம்ல, ஃபஸ்ட்டு இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அந்த பூண்டோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே பூண்டு நல்லா வெந்து வந்துடும். இதை ஃபஸ்ட்டு நல்லா வேக வச்சிட்டிங்கன்னா அந்த நல்ல ஒரு காடம் பிடிக்கும்ல, அது இல்லாத மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வெந்ததும் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற புளி பேஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி கலந்து எடுத்துக்கோங்க. தண்ணி சேர்க்குறனால இது கெட்டு போகுமா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. ஏன்னா தண்ணியெல்லாம் நல்லா வற்றி நம்ம தொக்கு மாதிரி எடுக்கும் போது அது இன்னுமே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி எடுத்துகிட்டு கூட அரைச்சி வச்சுருக்கிற பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் பெருங்காயம், தேவையான அளவு உப்பு இது கூட சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இது இந்த ஸ்டேஜில் நல்லா திரிச்சு வரும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா கைவிடாமல் கிளறிட்டே இருங்க. இரு அஞ்சு பத்து நிமிஷத்துலேயே நல்லா திக்காகி எண்ணெய் பிரிஞ்சு வரும். அதுதான் நம்மளுக்கு தேவை. இந்த மாதிரி ஸ்லோவாக வச்சுட்டு அப்பப்போ கிளறி விட்டுட்டே இருங்க. இதை நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுடுங்க. இது அப்பப்போ கிளறி விட்டுட்டே இருக்கும் போது இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். வந்ததும் இப்போ காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிட்டு இதில் இது கூடயே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை. இந்த சர்க்கரை சேர்க்கும் போது தான் இந்த தொக்குக்கு அது ஒரு டேஸ்ட்டு நல்லா கிடைக்கும். அதை மறக்காமல் சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. இந்த மிளகாய் தூள்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் போதும். நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கிளறி விட்டுட்டே இருங்க. இதையும் இப்படி கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டதும் இப்போ பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். இதுதான் நல்லா கரெக்டான பதம். இது அப்படியே ஆறுனதும் நல்லா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஆறு மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். குழம்பு இல்லை அப்படின்ற போது இதை டக்குன்னு எடுத்து சாதம் வச்சு அதோட பிசைஞ்சு சாப்பிட்டா அட்டகாசமாக இருக்கும். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லுங்கள். இந்த மாதிரி சிம்பிள் அண்ட் ஈஸி ரெசிபிக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.